அனைவருக்கும் வணக்கம். NCERT வெளியிட்டுள்ள 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் மொகலாயர்களின் ஆட்சி காலத்தை டார்க் பீரியட், அதாவது இருண்ட காலம் என்று வர்ணித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் மொகலாய மன்னர்களான பாபர், அக்பர், அவுரங்கசீப் போன்றவர்கள் மிகவும் கொடூரமானவர்கள். மிக கொடூரமான முறையில் இந்தியாவை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள். இவர்கள் ஆட்சி காலத்தில் மக்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் இந்துக்களின் கோயில்களானது இடிக்கப்பட்டுள்ளது. அதை தவிர பௌத்த, ஜைன குருத்வார்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன என்று இந்த சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இது தற்பொழுது மிகப்பெரிய விவாத பொருளாக உருவாகியுள்ளது. அதாவது NCERTயின் 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இரண்டாவது அத்தியாயத்தில் Reshaping India's Political Map in Theme B Tapestry of the Past என்ற வரலாற்றின் கடந்த காலங்களை குறித்து கூறுகிறது. அதாவது பாபர் எழுதிய பாபர் நாமாவிலும் பதியப்பட்டதையும் கூறுகிறது. அதாவது பாபரின் சுயசரிதையானது பாபர் நாமா. அதில் தன்னை பற்றி தான் ஒரு மிகச்சிறந்த கலாச்சாரத்தை பின்பற்றுவர் என்றும் அறிவாளி என்றும் கவிஞர் என்றும் அவர் தன்னைத்தானே வர்ணித்துக் கொள்கிறார். ஆனால் பாடப்புத்தகத்தில் பாபர் காலத்தில் என்ன நடந்தது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது பாபர் ஒரு ரெத்தலஸ் கான்குயரர், அதாவது மிக கொடூரமான ஒரு ஆக்கிரமிப்பாளர், மக்களை கொன்று குவித்தவர், பெண்களையும் குழந்தைகளையும் அடிமையாக்கியவர் மற்றும் பாபரால் அழிக்கப்பட்ட பல நகரங்களில் கொல்லப்பட்ட மக்களின் மண்டையோடுகளை ஒரு கோபுரமாக அவர் அடுக்கி வைத்திருந்தார். அதில் அவர் பெருமைப்பட்டவர் என்று அந்த பாட புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் அக்பரை பற்றி குறிப்பிடுகையில் பெரும்பாலும் அக்பர் என்பவர் மிகவும் சகிப்புத்தன்மை மிக்கவர் என்பதாகத்தான் இதுநாள் வரை அறியப்பட்டு வந்தது. ஆனால் இந்த பாடப்புத்தகத்தில் அக்பர் என்பவர் ஒரு புரூட்டல், அதாவது கொடூரமானவர். அதே நேரத்தில் அவருக்கு சகிப்புத்தன்மையும் பிற்காலத்தில் ஏற்பட்டது என்று அவர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர். அதாவது அக்பர் தனது 25வது வயதில் ஆட்சிக்கு வந்தார். அக்பர் ஆட்சியில் இருந்த பொழுது நடைபெற்ற போர்களில் அவர் மிக கொடூரமாக நடந்து கொண்டார். குறிப்பாக தனது 25வது வயதில் அக்பர் அவர்கள் படையெடுத்த சித்தூர் கோட்டையானது முற்றுகையிடப்பட்டது. அப்பொழுது 30,000 மக்கள் கொல்லப்படுவதற்கு அக்பர் உத்தரவிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் அங்குள்ள பெண்களையும் குழந்தைகளையும் அவர் அடிமையாக்கினார் என்பதாக அந்த பாட புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. அதேபோல எங்கெல்லாம் இஸ்லாத்தின் மீது நம்பிக்கையற்றவர்கள் இருந்தார்களோ அந்த இடத்திலெல்லாம் இஸ்லாத்தை நிலைநிறுத்தியதாக மற்றும் இரத்த தாகம் கொண்ட வாட்களால் கோயில்களை அழிக்கும் மற்றும் இஸ்லாமிய மத நம்பிக்கைகளை மனதிலும் அதை முழுவதுமாக என்னால் உருவாக்க முடிந்தது என்று கூறுகிறார். அதை தவிர இந்துஸ்தான் முழுவதும் நாங்கள் கோயில்களை அழித்துள்ளோம் என்று அவர் எழுதியது சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் அக்பர் தனது பிற்காலத்தில் தன்னுடைய புரூட்டல் அந்த கொடூரத்தை விட்டுவிட்டு அமைதியை நோக்கி பயணமானார். அப்பொழுது அவர் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று பிற்காலத்தில் அவர் சகிப்புத்தன்மை, அதாவது டாலரன்ஸ் என்பது அவருக்கு வந்துள்ளது என்று இரண்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளன. அதேபோல் அவுரங்கசீப் காலத்தில் அவர் கோயில்களையும் மாணவர்கள் படிக்கின்ற பாடசாலைகளையும் இடிக்க உத்தரவிட்டார். அதுக்கு பர்மான்ஸ் என்ற ஒரு உத்தரவானது இடப்பட்டது. அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில்தான் காசி, அதாவது பனராஸ், மதுரா மற்றும் சோம்நாத் கோயில்கள் இடிக்கப்பட்டன. இதைத் தவிர ஜெயின், சீக்கிய கோயில்களும் இடிக்கப்பட்டதாக 8ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது முகலாயர் ஆட்சி காலத்தில் சுபி முஸ்லீம்களும் ஜொராஸ்டிர் என்ற அழைக்கப்படுகின்ற பார்சிகளும் கொல்லப்பட்டனர். இந்திய வரலாற்றை நாம் தூய்மைப்படுத்த வேண்டுமென்றால், அது உண்மையாக இருக்க வேண்டுமென்றால், இந்திய வரலாறு என்பது மிக அமைதியான முறையிலோ இந்த தேசம் மகிழ்வான முறையிலோ இருந்தது என்று எழுத முடியாது. ஏனெனில் இந்திய வரலாற்றில் டார்க் பீரியட்ஸ், இருண்ட காலமும் உண்டு. மக்கள் மிகவும் துன்பப்பட்டனர். எனவே அந்த இரண்ட கால வரலாறும் இடம்பெற்றுள்ளது. இதை குறித்து NCERTயின் சமூக அறிவியல் பிரிவின் தலைவர் மைக்கேல் டேனியோ என்பவர் இந்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் அளித்த பேட்டியில் முகலாய அரசர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுடைய அடிப்படையான காம்ப்ளெக்ஸ் பர்சனாலிட்டியை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவர் கொடூரமானவர்கள், அவர்களால் கோயில்கள் இடிக்கப்பட்டன என்பதை போன்றவையும் வரலாற்றில் இருக்கிறது. அக்பரை பொறுத்தவரையில் ஆரம்ப காலத்தில் கொடூரமானவராக இருந்தவர் பிற்காலத்தில் சகிப்புத்தன்மையை அவரும் ஏற்றுக்கொண்டார் என்பதாக இந்த அக்பரே இது ஒப்புக்கொண்டதாக செய்தியில் உள்ளது என்று பாடப்புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. அவுரங்கசீப் பொறுத்தவரையில் அக்பரால் அளிக்கப்பட்ட ஜிஸ்யா வரியை மீண்டும் அவர் அமுல்படுத்தினார். இந்த ஜிஸ்யா வரியானது முஸ்லீம் அல்லாத மக்கள் மீதே வரியானது விதிக்கப்பட்டது. ஏற்கனவே நிலை வரியும் கூடுதலாக ஜிஸ்யா வரியும் விதிக்கப்பட்டதாக பாடப்புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளன. அதே போல அலாவுதீன் கில்ஜி காலத்தில், அதாவது டெல்லி சுல்தான் ஆட்சி காலத்தில் அவருடைய படை தளபதி மாலிக் கபூர் இந்துக்களின் முக்கிய மையமாக விளங்குகின்ற ஸ்ரீரங்கம், மதுரை, சிதம்பரம் கோயில்கள் மீது தாக்குதல் நடத்திய வரலாறும் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் டெல்லி சுல்தான்கள் இங்குள்ள பௌத்தர்களால் புனிதமாக கருதப்பட்ட பௌத்த சிற்பங்கள், ஜெயின் கோயில்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. உருவ வழிபாடானது அழிக்கப்பட்டது என்று வரலாற்றில் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் ஹிஸ்ட்ரி வரலாறை பற்றி குறிப்பிடப்படுவது Note on History's Dark Periods. வரலாற்றில் இருண்ட காலம் என்பது போர், அவமதிப்பு, தீவிரமாக தாக்குதல், பனாட்டிசம் என்ற தேசமெங்கும் ரத்தம் சிந்திய வரலாறு இருக்கிறது. இதுதான் இந்தியாவின் இருண்ட காலம். இந்த வரலாறு இந்த புத்தகத்தில் இடம்பெற வேண்டும். இதை மக்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இப்போது வாழ்கின்ற மக்கள் மீது யாரும் குற்றம் சுமத்தக்கூடாது, அவர்களை பொறுப்பாக்கக்கூடாது என்ற டிஸ்க்ளைமர் இந்த பாட புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஏனென்றால் வரலாறு என்பதை துவக்க காலத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது டெல்லி சுல்தான் துவக்க காலம், முகலாயரின் துவக்க காலம் எப்படி இருந்தது, பிற்காலத்தில் எப்படி மாறியது, அதில் கொடூரமான முறைகள், வன்முறைகள், அவமதிப்புகள், அதே போல முறையற்ற ஆட்சிகள் இருந்தன, அப்படி செய்தார்கள் என்பதையும் நாம் படிக்கும் பொழுது வரலாற்றில் உள்ள ஏற்பட்ட காயங்கள் நமக்கு ஒரு ஆறுதலை தரும். அந்த காயங்கள் ஆறும். பின்னர் எதிர்காலத்தில் நம்பிக்கையுடன் நம்மால் கட்டமைக்க முடியும். மீண்டும் இப்படி ஒரு செயல்கள், கொடூரங்களோ கொடுமைகளோ நடக்காமல் இருப்பதற்கு இப்படிப்பட்ட இருண்ட காலத்தை படித்தால் அதை நம்மால் தடுக்க முடியும் என்றும் அந்த புத்தகத்தில் தெளிவாக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அதே பாட புத்தகத்தில் Exploring Society India and Beyond என்று காலை வரிசைப்படி இந்தியாவில் பாடப்புத்தகத்தில் இவை அனைத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் முகலாயர்களுக்கு முன்பிருந்த டெல்லி சுல்தான்களின் எழுச்சி மற்றும் அவருடைய வீழ்ச்சியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் விஜயநகர பேரரசு உருவான வரலாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதேபோல் முகலாயர் ஆட்சி காலத்தில் இருந்த சீக்கியர்களின் எதிர்ப்பு அதுவும் வரலாற்று பாட புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை அனைத்தையும் நாம் கடந்த காலத்தை ஆய்வு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவைகளெல்லாம் வரலாற்று பாட புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. வரலாற்று பாட புத்தகம் என்பது என்னவென்றால், இது போர்களால் நிறைந்த ஒரு வரலாறு, அதாவது யுத்தங்கள் நிறைந்த வரலாறு. இது அத்தியாயத்தில் சேர்க்காமல் விடப்பட வேண்டுமா, அத்தியாயத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இவை அனைத்தும் ஆய்வு செய்து சேர்க்கப்பட்டுள்ளன. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு போர், அப்படிப்பட்ட யுத்தங்கள் மீண்டும் நிகழாத வண்ணம் தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் முந்தைய வரலாற்றையும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இப்போதுள்ள சமூக மக்களை நாம் பொறுப்பாக்கக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் மராத்திய மாவீரர் என்று அழைக்கப்படுகின்ற மராத்திய சிவராஜ மகாராஜ் குறித்து அது பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. அதாவது சிவாஜியை குறித்து எழுதுகின்ற பொழுது அவர் ஒரு master statistics and a true visionary என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய கலாச்சார மேம்பாட்டிற்காக அவர் ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஹிந்துவாக இருந்தார். அதாவது இந்து மதத்தை மட்டுமல்லாமல் பிற மதங்களையும் மற்ற மதங்களுக்கும் அவர் மதிப்பு கொடுத்தார். அதாவது முகலாயர்கள் போல பிற மதங்களை வெறுக்கவில்லை. இந்து மதத்தையும் எப்படி அரவணைத்தாரோ அதேபோல் பிற மதங்களுக்கு மதிப்பு கொடுத்தார். பிற மதங்களை சார்ந்த மக்களையும் அவர் அரவணைத்து கொண்டார் என்று எழுதப்பட்டுள்ளது. அதேபோல் மிக வலிமையான மராத்திய சாம்ராஜ்யத்தை கட்டமைத்தவர் ஒரு சிவாஜி. மிகச்சிறந்த நிர்வாகத்தை கொடுத்துள்ளார். அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று NCERT வெளியிட்ட 8ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் இந்த கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன.